Welcome Bangalore to Salem. இன்னைக்கு நான் ஒரு கோயில் பிரசாதம் கடுகோதரை, அதாவது கடுகோரை இல்லாட்டி கடுகு சாதம்ங்கிற ஒரு சாதம் செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப சுவையாகவும் இருக்கும். கோயிலில் இந்த மாதிரி பிரசாதங்கள் கொடுக்குறாங்க. இது வந்து குளிர்காலத்துக்கு ரொம்ப ஏற்றது. மார்கழி மாதத்தில் இது அடிக்கடி கிடைக்கும் இந்த பிரசாதம். ஏன்னா இந்த கடுகு வந்து ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஹீட்டாகவும், அதாவது ரொம்ப வெப்பத்தை தரக்கூடியது. அப்போ வந்து இந்த மார்கழி மாதத்தில் இந்த மாதிரி கடுகு சாதம் சாப்பிடும்போது நமக்கு உடல் சூடு கொஞ்சம் ஏறும். அதனால தான் இந்த மாதிரி சாதங்கள் செய்வாங்க. நான் இன்னைக்கு இதுதான் செஞ்சுருக்கேன். என்னென்ன தேவைன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கடலைப்பருப்பு, தேங்காய், வேர்க்கடலை, கருவேப்பிலை, கடுகு ஒரு 2 ஸ்பூன் அளவு, வரமிளகா, புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி இது சேர்த்துருக்காங்க. 2 பேருக்கு ஆகிற அளவு சாதம் நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ முதல்ல ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றாமையே கடுகு வறுத்துக்கணும். நல்லா பொரியணும் கடுகு, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம இது பொரிய விட்டுட்டு தான் அது செய்யணும். ஒரு சிலர் வந்து பச்சையாகவே அரைச்சி செய்கிறாங்க. நம்ம இது பொரிய வச்சு செய்யும்போது வாசனை அவ்வளவு நல்லா இருக்கும். அதனால் நான் இது வறுக்கிறேன். பாருங்க, நல்லா வறுத்துட்டேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா வந்து இதாக இருக்கக்கூடாது, ரொம்ப டீப் ஃப்ரை ஆகிடக்கூடாது, பொரிஞ்சால் போதும். இப்போ நான் ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு இதுக்கு வந்து தேங்காய் சில்லு வெட்டி வச்சுருக்கேன், அதை நான் இதில் சேர்த்த போகிறேன். தேங்காவும் இதில் சேர்த்தும் போது இந்த கடுகு வந்து வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. தேங்காய் சேரும்போது நமக்கு ஒரு மீடியமான ஒரு மாட்ரேட்டாக நமக்கு உடம்பு இருக்கும். அதாவது குளிர்ச்சியும் இருக்காது, வெப்பமும் இருக்காது, அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நம்ம தேங்காய் சேர்த்த போகிறோம். புளியும் நான் சேர்த்திட்டேன். இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்தணும். சேர்த்து நல்லா இது கொஞ்சம் ஓரளவு பாதி அளவு வதக்குனாவே போதுங்க. இப்போ வரமிளகா நான் வந்து ஒரு 5-6 வரமிளகாய் எடுத்து இது பாதி பாதியாக கட் பண்ணி இதில் சேர்த்திட்டேன். இப்போ நான் வறுத்துட்ட பிறகு ஒரு தட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ நான் மிக்சி ஜாரில் இது எல்லாமே போட்டு அரைச்சிக்க போகிறேன். அதாவது ஓரளவு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ஓரளவாக, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இதை அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு பாருங்கள், இந்த அளவு அரைச்சிட்ட பிறகு கடுகு கடைசியாக சேர்த்தணும். இல்லை முதல்ல எல்லாம் சேர்த்து அரைக்கக்கூடாது, அது ஒரு மாதிரியாக இருக்கும், அதாவது நைஸாக ஆகிடும். அதனால் இந்த மாதிரி கடைசியாக நான் கடுகு சேர்த்திட்டேன். கடுகு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம எடுத்து வச்சுக்கலாம். சாதம் பாருங்கள், 2 பேர் சாப்பிட்ற அளவு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். வடித்து வச்ச சாதம் இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு வாணலியில் ஆயில் ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் ஆயில் அதிகமாக இருந்தால் நல்லா தாங்க இருக்கும். புளி சாதத்துக்கு நம்ம எப்படி ஊற்றுறோமோ அது மாதிரி ஊற்றலாம். இப்போ ஏற்கனவே தேங்காய் எல்லாமே தேங்காயிலேருந்து எண்ணெய் வரும், கடுகுலேருந்து எண்ணெய் வரும், வேர்க்கடலையிலேருந்தும் கூட எண்ணெய் வரும். அதனால் இது கொஞ்சம் இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும், நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும் நமக்கு இந்த கடுகோதரையில். இப்போ நான் கடுகு கொஞ்சம் சேர்த்திருக்கேன், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்திருக்கேன். ஓரளவு சேர்த்தணுங்க, அதாவது ஒரு அரை அரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்திருக்கேன். இப்போ நம்ம புளியோதரைக்கு எப்படி செய்கிறோமோ அது மாதிரி தான். இப்போ நான் வரமிளகாவும் ஒரு 2-3 வரமிளகாய் அதில் சேர்த்த போகிறேன். கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு, அதுவும் நல்லா புரிஞ்சிருக்குது. வேர்க்கடலை நமக்கு இந்த வேர்க்கடலை போட்டால் தான் நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நான் வேர்க்கடலையும் அதில் சேர்த்திட்டேன். இது புளியோதரை மாதிரியே இருக்கும்னு நீங்கள் நினைக்காதீங்க, ஒரு வேறு டேஸ்ட்டில் இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கடுகுடைய ஸ்மெல்லு நல்ல அது ஒரு மாதிரி வாசனையும் சுவையாகவும் இருக்கும். இந்த வாசனையும் ஒரு சுவையாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். இப்போ பாருங்கள், அரைச்சி வச்ச விழுது கடுகு, தேங்காய், வரமிளகாய், புளி இத்தனையும் அரைச்சி வச்சது இதில் சேர்த்திக்கிறேன். நல்லா எண்ணெயில் கலந்து விடலாம். இது கொஞ்சம் உப்பு, அதாவது தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்திட்டேன். மஞ்சத்தூளும் இதில் கொஞ்சம் சேர்த்தணும். நல்லா கலந்து விடலாம். ஏன்னா ஏற்கனவே பாதி அளவு தேங்காயெல்லாம் ஃப்ரை பண்ணியிருக்கிறோம், பாதி அளவு தான் ஃப்ரை பண்ணியிருக்கிறோம். மீதி அளவு நம்ம கொஞ்ச நேரம் இது வதங்க விட்டால் தான் நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் கொஞ்ச நேரம் வதங்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா பரவாயில்ல. ஏன்னா நம்ம வந்து சாதத்துக்கு சாதம் நம்ம போட்டு கலக்க போகிறோம், ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்தோம்னா சாதம் வந்து சாஃப்டாக இருக்கும். அது கொல கொலன்னு இல்லாமல் சாஃப்டாக உதிரி உதிரியாக இருக்கும். அதனால் நாம் இந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ தான் நம்ம சாதத்தை இதில் சேர்த்தணும். இப்போ நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டைமில் சேர்த்தும் போது தான் சாதமும் ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லாட்டி ஒரு பச்சை வாசனை போல் நமக்கு தோணும். இப்போ நான் இந்த மாதிரி கலந்து கலந்து இந்த மாதிரி நான் விடும்போது எல்லாம் ஈவனாக கலக்கும். அதனால் இந்த மாதிரி நான் கலந்து விட்டுட்டேன்.
சரிங்க, இப்போ நம்ம சாதத்தை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கெட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணி ஊற்றி எல்லாம் இழுத்துக்கிட்டு சாஃப்ட் ஆகிடுச்சு அந்த கிரேவி. சாஃப்டானால் சாதம் போட்டோன்னே அந்த சாதமும் சாஃப்டாக ஆகிடும். இப்போ நான் சாதத்தை எடுத்து இதில் கலந்துக்க போகிறேன். பச்சரிசி சாதம் தான் இது, கலந்து விடுறேன். நம்ம எந்த சாதம் வேணுமானாலும் கலந்துக்கலாம். பச்சரிசி கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெரைட்டி சாதத்துக்கெல்லாம் பச்சை அரிசி நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா ஈவனாக எல்லாமே கலந்து விடலாம். இதுவே போதுங்க. எண்ணெய் தேவையான நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கலந்துக்கலாம். இதுலேயே நிறைய எண்ணெய் கரெக்டாக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். கோயில் பிரசாதம் போல் இருக்கிறது. கோயிலுக்கும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அன்னதானமும் செய்யலாம். ரொம்ப நல்ல ஒரு ரெசிபி இது. இதுக்கு நம்ம ஒரு வடை இருந்தால் போதுங்க நான் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி சாதத்துக்கு வடை, அப்பளம் எது வேணால் மொறு மொறுப்பாக இருக்கிறது இருந்தால் போதும். Bangalore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடு.